உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனதிற்கு ஒரு குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அவங்க பேர் சொன்னாலே குதூகலம் ஆயிடுவேன். காரணம் என்னவென்றால், ரொம்ப இயல்பான யதார்த்தமான நகைச்சுவை உணர்வு மிக்க ஒரு நபர்கள்னா அது கும்பராசிக்காரர்கள் தான். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர், இந்த மூன்று யோகங்கள், அதை ஏன் சார், ஏன் சார் நீங்கள் வேற ஏன் சார் ஏதாவது சொல்லிட போகிறேன், இந்த 3 யோகம் 4 யோகம் கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு சார். ஏன்னா குரு பகவான் எனிவே குருவோ சனியோ யார் வந்தாலும் கும்பராசிக்கு நல்லது நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. நாங்களே இப்போ எப்படி இந்த கும்பராசிலேருந்து எப்படி இந்த இதெல்லாம் மாறுறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனால் அந்த இன்னொரு ஊரோட சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கும்பராசிலேருந்து வேறு ஏதாவது நல்ல ராசி சொன்னீங்கன்னா அந்த ராசிக்கு போய் நாங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் நேற்று ஒருத்தர் கேட்டார், ராசி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கா, ஏப்பா இந்த முடிவு கொண்ட அப்படிங்கிற அவ்வளோ வேதனை. காரணம் பாதசனி, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பாதசனி, ஏழரை சனியுடைய லாஸ்ட் ரவுண்டில் இருக்கீங்க. லாஸ்ட் ரவுண்டுக்கே இவ்வளோ ஃபீலிங்கு. நாங்கள்லாம் மீன ராசி, இப்போ தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, எங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, சனி எத்தனை ரவுண்டு இருந்தாலும் சனி சனி தான். இப்போ உங்களுக்கு ஒரு யோகம் வரப்போகுதுங்க இந்த அக்டோபர் நவம்பரில். இதுக்கப்புறம் தான் நீங்கள் சூப்பராகவே இருக்க போகிறீங்க. அதில் ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த யோகம் எங்கே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, குரு பகவான் கடகத்தில் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூப்பரே, 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அவர் நல்லவரோ கெட்டவரோ ஏதோ உச்சங்கிறீங்க, நல்லது நடக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கு 2, 11 கூடியவர் இந்த குரு பகவான், தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி, இவர் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். ரைட். 6ஆம் இடம் என்பது என்ன? 6ஆம் இடம் என்பது புதிய பணி, ஜாபு, வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாம். ஒரு மனிதனுக்கு எது எதெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் இந்த குரு பகவான் சரி பண்ணிடுறார். இந்த குரு பகவான் சரி பண்ண, நான் 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்றார். 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். புதிய பணி கிடைக்க போகிறது, புதிய ஜாபுக்கு போறீங்க, புதிய விஷயங்கள்லாம் பண்றீங்க. அந்த மாதிரியான மிக அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த குரு பகவான் பண்றார். 6ஆம் இடத்துல வறுமையை ஒழிக்கிறார். 6ஆம் இடம் என்பது எதிரிகளை ஒழிக்கிறார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பண்றார். நான் அடிக்கடி சொல்வேன் கும்பராசிக்காரர்களை, என்னை யார் வேணா எதிரி நினைச்சுக்கோ, நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இதுல ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கணும் நீங்க. நம்மளை யார் வேணா எதிரி நினைச்சுக்கிட்டோம், அது நமக்கு தேவையே இல்லாத விஷயம். நம்ம யாரை எதிரி நினைக்கிறோமோ அவங்க தான் நமக்கு எதிரி. அவ்வகையில் உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் என்பது சத்துருக்களை விமர்சனங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்களே, விமர்சனங்கள் என்பது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். விமர்சனங்கள் என்பது விளம்பரங்களுக்காக இருக்கக்கூடாது. நிறைய விமர்சனங்கள் உங்களை பண்ணியிருப்பாங்க. உனக்கு என்னப்பா, நீ உனக்கு ராஜா விட்டு கண்ணுக்குட்டி அப்படிங்கிற மாதிரி உங்களை சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் அதெல்லாம் நீங்கள் கடந்து போயிடணும், அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இந்த 6ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு ஒரு மனோ தைரியத்தையும், அதே மாதிரி வியாதி, கடன், கஷ்டம், வியாதிகள் இருந்தால் அது சரி பண்ணுறது, முக்கியமாக நிறைய கல்லீரல் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு, வயிறு சம்மந்தப்பட்ட, லிவர் சம்மந்தப்பட்ட, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரியாகிறதுக்குரிய யோகங்கள் எல்லாம் தருகிறார். நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. இப்போ வேலை இல்லாத இளைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அவங்களாம் புதிய பணி கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த குரு பகவானால் வருகிறது. இந்த 6ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்போது என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எனக்கு வேலையே இல்லை, ரொம்ப நாளாக சும்மா தான் இருக்கேன், படிப்பு முடித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சும்மா தான் இருக்கேன் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் பணி கிடைப்பதற்கான யோகங்கள் எல்லாம் இந்த 6ஆம் இடத்திலே குரு உச்சமாகும் பொழுது ஏற்படுகிறது. இந்த குரு 10ஐ பார்க்கிறார். 10ஐ பார்க்கும்போது தொழில் டெவலப் ஆகுது. தொழில் ஒரு மனிதனுக்கு வேலை நல்லா போச்சு, பிஸியாக இருக்கான் அப்படின்னாலே அவன் வாழ்க்கையில ஒரு தெம்பு வந்துடுது. உண்மையிலேயே ஒரு ஆணுக்கு நல்ல தைரியம் என்ன, ஒரு குடும்பத் தலைவராக இருக்காரு, அவர் எப்போ தைரியமாக இருப்பார்? பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னா தைரியமாக இருப்பார். அவருக்கு ஓய்வெல்லாம் தேவையே கிடையாது. அவர் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பார். நம்ம அப்பா எடுத்துங்க, 24 ஹவர்ஸ் வேலை செஞ்சுட்டே இருப்பார். அவருக்கு தேவை என்னன்னா பிஸ்னஸ் ஓடிட்டே இருக்கணும், அவ்வளோதான். எப்பயாவது டயர்டாவார், அவ்வளோதான். அவர் டயர்டாகி நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்து 10ஐ பார்க்கும் பொழுது தொழில் பிஸியாக போயிட்டே இருக்கும். உட்கார நேரம் இருக்காது. ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து பிஸியாக இருப்பீங்க.
ஒவ்வொருத்தர் வந்து ஃபேமிலி சப்போர்ட் தான் ஒரு குடும்பம், ஒரு தொழில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான விஷயமே. அவர்கள் மனைவி, அவங்களோட குடும்பத்தார் எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் தான் ஒரு தொழில் வெற்றி பெறும். ஒரு தொழில் அவ்வளோ சீக்கிரம் வெற்றி பெறாது, தனி ஒரு ஆளால் பண்ண முடியாது. இந்த 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தாரும் முன் வந்து என்னமோ ஒன்று பண்ணுறாயா, நம்மளும் ஒன்று ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க மாப்பிள்ள, நாங்கள் பார்த்துக்குறோம் மற்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமா சொல்லுவாங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். புதிய தொழில் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல பீரியட் இது. புதுசாக ஒரு கார் ஓட்டி வாங்கியிருக்கேன் சார், எங்கே சார் 2 காரை வச்சுட்டு வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாக இருக்குது, வீட்டுக்கு போகிறதுக்கே 12 1 மணி ஆயிடுது, குழந்தை தூங்கும் போது போகிறேன் சார், குழந்தை தூங்கும் போது எந்திரிச்சு வந்துடுறேன், குழந்தை கூட பேசியே ரொம்ப நாள் ஆகுது சார், நல்லா சரியாகும். தொழில் டெவலப் ஆகும். ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, உட்காரவே நேரம் இல்லைன்னா முன்னுக்கு வந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து குரு பகவான் என்ன தருகிறார்? 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடத்துல ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் இடத்திலே வக்கரம் பெற்றார். அந்த வக்கரம் பெற்ற சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். வக்கரம் பெற்ற சனி பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? தனவரவு 12 கூடியவனை வக்கரம் பெற்ற 2ஆம் இடத்திலிருந்து பணவரவை கெடுத்தான். அந்த கெடுத்த பணவரவை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணம் பிச்சுக்கிட்டு வருது, பணவரவு அதிகமாகிறது. ராசிநாதன் வேற வக்கரமாகும் போது உடம்பு ஒரு டயர்ட்னஸ்ஸு, ஒரு என்ன சொல்றது, ஒரு எண்ணங்கள் ஒரு எங்கெங்கேயோ அலப்பாயுது சார் எண்ணங்கள். ஏன்னா ராசியில ராகு நிறைய பேருக்கு அப்பதான் வந்து X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணி மாட்டியிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் அந்த ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருகிறது. நிறைய பேருக்கு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் தான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஜிம்முக்கு போக போறீங்க, உடலை ஒரு கட்டுறுதி கொண்ட உடலாக மாற்றப் போகிறீர்கள், இதெல்லாம் ஏற்பட போகுது. குரு பகவான் தருகின்ற அற்புத பலனாலே ராசிநாதன் சனி பகவானை குரு பார்த்து உடலை இரும்பாக்குகிறார். ஸோ இந்த 3 யோகங்கள் என்ன சொன்னேன்? வேலை கிடைக்க போகுது, கடன் அடைய போகுது முக்கியமாக. அடுத்ததாக தொழில் நல்ல பிஸ்னஸ், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல நேரம்னு சொன்னேன். அடுத்ததாக பணவரவு அதிகமாக வரும், நல்லா சம்பாதிக்க போறீங்க. அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகளும் சரியாகிவிடும், நல்லா உடம்புல இருக்க ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரியாயிடும், ஹாப்பியாக இருக்க போறீங்கன்னு சொன்னேன். ஆக இந்த குரு 3 யோகங்களையும் அற்புதமாக தரப்போகிறார். இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த 3 யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான 3 யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால் 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் 100 மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன்.
உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் 2-3 யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. அந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்னு பேரு. 8ஆம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் 8ஐ பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு 8ஐ பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன்.
அவிட்ட 3 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1 2 3 பாதங்களே பிறந்த கும்பராசி என்பர்களே, கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு தற்சமயம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிட்டுக் கொண்ட குருபகவான் இப்பொழுது 6ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே குருபலம் போய்விட்டது என்று நீங்கள் கருத வேண்டாம். அதிசாரமாக செல்லக்கூடிய குரு முந்திய இடத்தையோட பலனையும் சேர்த்துத்தான் தருவார். ஆகவே குருபலம் போய்விடவில்லை, குருபலம் இருக்கிறது. ஆனால் தற்சமயம் குருபலம் சிறிது குறைந்திருக்கிறது என்று மட்டுமே சொல்ல முடியும். அதாவது ஒரு 50% குருபலம் குறைந்திருக்கிறது. ஆனால் குருபலம் நிச்சயமாக இருக்கிறது.
உங்கள் ராசியிலே ராகுவான் இருப்பது ஞானத்தை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இருந்தாலும் கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். முற்றிலுமாக கோபத்தை தவிர்த்து விடுவதே மிகவும் சிறப்பு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் முடியவில்லை. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால் சிறிது சிரமப்படுவீர்கள். எந்த காரியமும் உடனே நடக்காது, உடனடியாக வெற்றி கிடைக்காது. ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றியை கிடைக்கும். ஆனால் கடந்த காலங்களில் இருந்ததை விட இனிமேல் வெற்றி அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் இரண்டாம் இடத்தில் சனி பகவானுக்கு குருடைய பார்வை இந்த அதிசார பயிற்சியின் மூலமாக கிடைக்கிறது. ஆகவே இனிமேல் காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் செய்ய வேண்டிய சுபகாரியங்களுக்காக முற்றிலும் முக்கியமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய சுபகாரியங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் தொகை உங்களுக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருபகவான் இருப்பதனால் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்த கடன் கூட விரைவில் திரும்பி வரும். ஆனால் திரும்பி வருவதற்கு 1.5 வருடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் கொடுக்கக்கூடாது, ஆனால் கடன் வாங்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்வதற்காக, வீடு மனை வாங்குவதற்காக, புதிய வாகனங்கள் வாங்குவதற்காக நீங்கள் கடன் வாங்கலாம். அதன் மூலமாக கடன் தொகை கிடைத்து நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தொழில் நிமித்தமாக அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். தொழில்துறையில போட்டிகள் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு அந்த போட்டியில நீங்கள் வெற்றியும் பெற முடியும். தொழில்துறையிலே புது முயற்சிகள் செய்வதற்காக பணம் எதிர்பார்ப்பீர்கள். அந்த கடன் தொகை இந்த 48 நாளில் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு 48 நாட்களே அந்த கடன் தொகை கிடைக்கும் என்று முழுமையாக எதிர்பார்க்கலாம். இந்த கடன் தொகை கிடைப்பதன் மூலமாக தொழில் விருத்தி செய்து பலருக்கும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். அவர்களும் உங்கள் மீது அன்பியமாக நடந்து கொள்வார்கள். என்றால் இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பது அனுகூலமான வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அனுகூலத்தை வைத்து தொழில் விருத்தியும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இந்த குருடைய பார்வை இருப்பதனால் கடந்த காலங்களில் சரியான நேரத்தில் தூக்கம் வராமல் தவிச்சீர்கள். அந்த பிரச்சனை இனிமேல் நீங்குகிறது. சரியான நேரத்தில் தூக்கம் வந்து நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை குரு பார்வையிடுகிறார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காதவர்கள், குடும்பத்தில் இருந்த உறுப்பினர்கள் உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்தார்கள், அவர்களெல்லாம் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள்.
உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பது காரிய தாமதங்கள் தான் இருந்தது. ஆனால் குருவுடைய பார்வை அந்த சனிக்கு வருவதன் காரணமாக காரிய தாமதங்களும் விலகி இனிமேல் காரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழில்துறைய புது முயற்சிகளை செய்யலாம். பண வசூல் உங்களுக்கு இருக்கும். அந்த பண வசூல் என்பது இந்த 48 நாட்களுக்கு பிறகு கிடைக்கும். அதன் பிறகு வருகின்ற பணத்தை வைத்து தொழில்துறை மேலும் விருத்தி செய்யலாம். அதன் மூலமாக நீங்கள் நல்ல லாபத்தை எதிர்காலத்தில் பெற முடியும். உங்கள் ராசியில ராகு பகவான் இருப்பது கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் கோபப்படாமல் இருப்பதுதான் நல்லது. விட்டு கொடுத்து பேசினால் எல்லாவற்றிலும் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேதுவான் இருப்பது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் கருத்து வேற்றுமையை அதிகப்படுத்தாமல் இருப்பது உங்களுடைய புத்திசாலித்தனத்தில் தான் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பது குடும்பத்தில் மற்றவர்கள் உங்கள் பேச்சை கேட்காமல் போனாலும் இனிமேல் குரு பார்வை இருப்பதால் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். தன பிராப்தி இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். அதை வைத்து புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். அதற்கான கடன் தொகை எதிர்பார்த்தால் நிச்சயமாக அந்த கடன் தொகை கிடைக்கும். அதன் மூலமாக அந்த வீடு மனை வாங்கி சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் புது வாகனங்கள் வாங்குவதற்கும் கடன் வாங்கலாம். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு கும்பராசிக்கு அதிபதியான சனிபகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே புது முயற்சிகள், குடும்ப வளர்ச்சிக்காக புது முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதனுடைய குருவுடைய பார்வை உங்களுடைய சனி பகவானுக்கு வருகிறது. ஆரோக்கியத்தில் இதுவரை பின்னடைவு இருந்தாலும் தக்க மருத்துவம் கிடைத்து இனிமேல் நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தைகள் படிப்பு விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாக உங்களை விட்டு சிறிது விலகி இருப்பார்கள். ஆனால் பெரிய தோஷங்கள், பெரிய பிரச்சனைகள், பெரிய அபவாதங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது குருபலம் போயிருந்தாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் நிச்சயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இப்பொழுது குரு பெயர்ச்சி சனிக்கு குருவுடைய பார்வை இருப்பது ஓரளவு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையில இருந்த பின்னடைவுகள் நீங்கும். மேலும் நல்ல வளர்ச்சி பெறுவதற்காக வியாழக்கிழமை நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே வியாழக்கிழமை குரு பகவானுக்கு பகல் நேரத்தில் நெய் தீபம் வைக்க வேண்டும். மாலை நேரத்தில் பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக கும்பராசியிலே பிறந்தவர்கள் இந்த அதிசார பேச்சிலே நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. பொதுவாக குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பார். ஆனால் பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். மேலும் குரு பகவானுக்கு 4 ஸ்தலங்கள் மிக முக்கியமானவை. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோயில், கிருஷ்ண பகவானுடைய கோயில் குருவாயூரப்பன் கோயில். அடுத்தது படிப்புக்காக நல்லாக படிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடியில இருக்கின்ற குருபகவான் கோயில். அடுத்து திருமணத்திற்காக நாம் செல்ல வேண்டிய குருபகவானுடைய கோயில் என்று பார்த்தால் தஞ்சாவூருக்கு அருகிலே திட்டை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே குருபகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அது திருமணத்திற்கான ஏற்பாட்டை தருகின்ற அந்த குருபகவான் கோயில். அடுத்து தொழில்துறையில வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஆக இந்த 4 கோயில்கள் உங்களுக்கு குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கிறது. மேலும் குரு பகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து குருவாக போற்றப்படுபவர் யார் என்றால் ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் எல்லாரும் இறந்திருந்தால் ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
கும்பராசி 5 வருஷமா நம்ம படாத பாடு யாரும் பட்டிருக்க மாட்டாங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. சரி, 5 வருஷம் கழிச்சாவது மூச்சு விடலாம்னு நினைக்கும் போது ராகு பகவான் உள்ளே வந்துட்டார். ஆனால் எவ்வளவு அடித்தாலும் நிமிந்து நிமிந்து நிற்கிறது தான் கும்பராசி. எவ்வளவு மோசமான நிலைமையில நம்ம இருந்தாலும் நம்மளை பார்க்குறவங்க அண்ணாந்து பார்த்து கை எடுத்து கும்பிட்றது தான் கலசம். அதுதான் இந்த கும்பராசி. சரி, இந்த குரு அதிசார பயிற்சி, இந்த 62 நாள் மேஜிக் டேஸ், இது வந்து எப்படி இருக்க போகுது கும்பராசிக்குன்றதை நம்ம பார்ப்போம். நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய 2வது வீடு தனம் வீடு, அதை வந்து உங்களுக்கு குரு பகவான் பார்க்குறாரு. ஸோ கையில் பணம் சேர ஆரம்பிக்கும். ஓகே. ஆனால் அந்த வீட்டில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அதனால் இவ்வளவு நாள் தட்டுப்பாடு இருந்தது பணத்துக்கு. ஆனால் இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால சனி பகவான் கொஞ்சம் சாந்தமாகி உங்களுக்கு கையில் பணம் அதிகமாக சேரும். ஆனால் அதை தக்க வச்சுக்கணுன்னா நீங்கள் வர பணம், செலவு பண்ணுற பணம், இது எல்லாத்தையும் ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அது கையில் தங்கும். இன்னொன்று, குடும்பத்துலேயும் இவ்வளவு நாள் கொஞ்சம் சண்டை சச்சரவு போயிட்டு கஷ்டப்பட்டிருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் அதில் வந்து ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ், ஒரு சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். சூப்பர். நீங்கள் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்லேயும் இப்போ குரு பகவான் இருக்கார். அப்போது உங்கள் அதாவது கும்பராசி வந்து எல்லாத்துலேயும் அடி வாங்கிட்டு இருப்பீங்க. தொழில், ஹெல்த்து, உடல்நிலை, பணம், குடும்ப விஷயம், வெளியே மரியாதை, எல்லாத்துலேயும் இந்த 5 வருஷமாக ஒரு வழி ஆகிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த குரு பகவான், இந்த குரு அதிசார பயிற்சியால் உடம்புல இருக்கிற சில நோய் நொடிகள்லாம் கம்மியாகிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருக்குன்னா அந்த கேஸ் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இன்னொன்று, இப்போ குரு பகவான் உங்களுடைய 10ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. சரிங்களா? இப்போ 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால என்ன நடக்க போகுது? உங்களோட தொழில் ஸ்தானம் எவ்வளவு முன்னேற முடியுமோ அவ்வளவு முன்னேறலாம். சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறவங்க, முக்கியமாக மிடில் ஈஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னா தாராளமாக போகலாம். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை சார்னா, அட்லீஸ்ட் வெளி மாநிலங்கள், வெளி ஊர், இல்லை மினிமம் ஒரு வெளி அடுத்த பிரான்ச்சுக்காவது நீங்கள் போயிட்டு வர மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ உங்கள் ஆஃபீஸில் வந்து மேனேஜர் கூப்பிட்டு எப்போ இந்த பிரான்ச் ஒரு 2 நாள் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வான்னா கண்ணை மூடிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா இப்போ 100 பேரில் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்குதுன்னா, அந்த சனி பயிற்சி முடிய முடிய உங்களுக்கு வந்து சனி பகவான் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு வருவார். அதில் முதல் படி இது. சரிங்களா? இந்த குரு அதிசார பயிற்சி இந்த 62 நாள் கூர்ந்து உங்களுடைய வேலைகளை கவனிங்க. இது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அது சிம்டம் என்னன்னா, உங்களை நீங்கள் இருந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து உங்களை இன்னொரு இடத்துக்கு அனுப்புவாங்க. இந்த வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு வாங்க, அதுதான் சிம்டம். அதை நீங்கள் போய் பிடிச்சிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து ஆகா ஓஹோன்னு சூப்பராக வளர்வீங்க. சரி, இப்போ இது வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு நல்லா பணம் வரும் சொல்லியிருக்கீங்க, எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகும் சொல்லியிருக்கீங்க, வேலையில் நிறைய முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி, இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இதை வந்து தக்க வச்சுக்கணும். இதை ஒன்றும் நல்லா பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பாம்பு சம்பந்தமான சிவபெருமானை வழிபடலாம். மகாலிங்கேஸ்வரர், திருப்பாம்பூரம், சென்னையில் வடிவுடை அம்பாள் கோவில், இதெல்லாம் பாம்பு சங்கரநாராயணன் கோவில் திருநெல்வேலி, இது எல்லாமே பாம்பு சம்பந்தமான சிவபெருமான் கோவில். அந்த கோவிலில் பாம்பு புத்துகள் இருக்கும், பாம்புகளுக்குன்னு அங்கே ஒரு வரலாறு இருக்கும். சரி, எங்கள் ஊர் பக்கத்தில் அப்படி இல்லைன்னா சிவனை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு மேலே பாம்பு டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த கோலத்தை பார்த்து வேண்டுங்க, உங்களுக்கு நிறைய பவர் கிடைக்கும். நீங்கள் அம்மனை வேண்டுங்கன்னா அம்மன் மேலே வந்து பாம்பு கொடை மாரி பிடிச்சிட்டு இருக்கும், அதை அந்த படத்தை வச்சு வேண்டுங்க, நிறைய பவர் கிடைக்கும். விஷ்ணு பகவானை கும்பிட்றவங்கள வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், பாம்பு படுக்கை மேலே ரங்கநாதர் படுத்துட்டு இருப்பார், இல்லை பாம்பு மேலே வந்து கிருஷ்ணன் நர்த்தனம் ஆடிட்டு இருப்பார். இந்த படங்கள்ல வச்சு நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு வந்து சரியா பவர் ஏறும். ஏன்னா இந்த டைம் இந்த 62 நாள் உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தமா உங்களை வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு நிறைய தரும். எங்க இருக்க பணமும் வரும், எதிரிகள் தொல்லை கம்மியாகுது, உங்களுக்கு வேலையிலையும் நல்லா வருது. இந்த இந்த தெய்வங்களை பிடிச்சிக்கோங்க. பாம்பு அடக்கி தெய்வம் சந்தோஷமா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. இதை பிடிச்சிக்கிட்டு நீங்க நல்லபடியாக வேண்டிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். கோவில்களில் வந்து நீங்கள் வந்து தூபம் கொடுக்கறதுக்குலாம் அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சாம்பிராணி புகை போடுறதுக்கு லவுட் ஸ்பீக்கருக்குலாம் நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா ஒன்றும் ஓஹோன்னு வருவீங்க. மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இது ஒன்று என்ன தான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படிதான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்டப்பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த 62 நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த 62 நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தர்றது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த உங்களோட 7ஆம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கைகூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய 10ஆம் வீடு, 6ஆம் வீடு, 10ஆம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு. அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே 100% ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ 6ஆம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம். ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.